Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க அவல் வச்சு செய்ய போகிறோம். இது ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இது செய்யறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 5 மினிட்ஸ் தாங்க ஆகும். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி. இதை நம்ம குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரியும் கொடுக்கலாம், ஸ்நாக்ஸ் மாதிரியும் கொடுக்கலாங்க. நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி அரை கப் அவல் எடுத்திருக்கேன். கெட்டியான அவலாக இருந்தால் தண்ணியில் ஒரு 5-10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். ஸோ தண்ணியில் ஒரு 2 டைம் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு உடனே எடுத்துடலாம். ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ தண்ணியில் ஒரு 2 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அவலை நம்ம தண்ணியில் நல்லா அலசிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் கீ ஆட் பண்ணியிருக்கேன். கீ நல்லா சூடாகட்டும். கீ நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக திராட்சை முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு இதை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இது ரொம்பவே சிம்பிளான ஸ்வீட் ரெசிபிங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது நெய்லேயே நல்லா வறுபடட்டும். திராட்சை முந்திரி நெய்லேயே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூடவே 2 பீஸ் தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தேங்காய் நல்லா நிற மாதிரி வரட்டும். இந்த கீலேயே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த கீலேயே நம்ம தேங்காய் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நான் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். நல்லா செவந்து வந்துருச்சு. நான் தேங்காய் கம்மியாக தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அவலை ஆட் பண்ணிக்கலாம். அவல் ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நான் இப்போ இது கூடவே 2-3 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக ஒயிட் சுகர், வெல்லம் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் இது கூடவே கொஞ்சமாக ஸ்வீட்னஸ்க்காக ஹனி ஆட் பண்ணிக்க போகிறேன். அதனால் நாட்டு சக்கரை 3 டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் உங்களோட ஸ்வீட்னஸுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க. குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு ஹனி ஆட் பண்ணிக்கிறேன். தேன் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்கள்கிட்ட இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேன் ஆட் பண்ணினாலுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட நீங்கள் வேறு எந்த நட்ஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டாக இது கூடவே நான் டேட்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். சீட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அவல் ஸ்வீட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபிங்க. மேக்ஸிமம் ஒரு 5 மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.